Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உன்னிடத்தில் நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி, சுபமங்கள செய்தி சொல்வதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். தவற விட்டு விடாதே என் செல்லமே, இது சாய்பாபாவின் உத்தரவு. என் தரிசனத்தை நீ பெற்றுவிட்டாய் அல்லவா? இதோ இனி அடுத்து உன் வாழ்வில் பல அதிசயங்கள் நடக்க ஆரம்பித்து விடும். அதை காணப்போகும் அதிசயங்களைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். சுபமான மங்களகரமான பல நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு கிடைத்து விட்டது. மனமானது நிம்மதியடைந்து அமைதியடைந்து நீ சந்தோஷப்படப் போகிறாய். அற்புதமான மனித பிறவியில் கண்ணீரிலேயே மூழ்கி கவலைப்படுபவர் உண்டு, நீந்தி கரை சேர்ந்து மீள்பவரும் உண்டு. நீ வாழ்வில் விடியல் வேண்டும் என்று விரும்புகிறாய். நீ எல்லா நலனும் பெற்று வளமோடு வாழப்போகிறாய் என் செல்லமே. நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் உனக்கானது நல்லதுதான் வந்து சேரும் உனக்கு. அதன்படி நடந்தால் உன் வாழ்வில் வளமும் சேரும். புரிந்ததா? பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. தீர்க்கும் வழி உன்னிடத்தில் உண்டு என்பதை நம்பு. சீர்தூக்கி பார்த்தால் வழி புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் ஒரு நல்ல முடிவு உனக்கு கிடைத்துவிடும். ஆகவே நல்லதொரு இனிமை நிறைந்த வாழ்வு உனக்கு காத்திருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடி செல்ல வேண்டி வரும். ஆகவே உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி நல்லதொரு செய்தியை கேட்டு, சுபமங்களகரமான செய்தியை கேட்டு மகிழ்ச்சியோடு வெற்றி காண இருக்கிறாய் என் செல்லமே. நான் இன்னொன்றும் சொல்கிறேன். முதலில் உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலத்தை விட்டுவிடு. உனக்கான வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருத்தப்படக்கூடாது. உன் நல்லதொரு வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாக இருக்கும். உனக்கில்லைதானே? உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைக்க நினைத்தால் அதற்கான தண்டனையை அவர்களுக்கு இன்றோ நாளையோ நிச்சயமாக அவர்கள் அனுபவிப்பார்கள். அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
புரிகிறதா? ஆகவே உனக்காக வந்த கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. மேலும் வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், உனது வியாதிகள், உனது கடன் சுமைகள் அனைத்தையும் உன்னை விட்டு விலகும் நிச்சயமாக. உனக்கு இந்த சாயப்பா நிழலாக இருக்கும்போது எதற்காகவும் நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே இந்த சாயப்பா என்றுமே விரும்பிக் கொண்டிருக்கின்றேன். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு இருக்கும் என் செல்லமே. உனக்கு கிடைக்கும் பலன்கள் கடுகளவு இருந்தாலும் பனங்காய் அளவிற்கு பெரிதாக மாற்றித் தருவேன். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இறையருள் பெற்ற மனிதர்களுக்கு மட்டுமே என்னை பூஜிக்கும் பாக்கியம் கிடைக்கும். எனக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது தானே. சந்தோஷமாக இரு. நெருப்பில் வைக்கோல் எரிவது போல் உன் துன்பங்கள் எரிக்கப்படும். இனி உனக்கு துன்பங்கள் வரவிடாமல் நானே பாதுகாப்பாக இருப்பேன். குழந்தைகள் அம்மா என்று அழைத்தவுடன் தாய் உடனே வருவது போல் நீ சாயி சாயி என்று என்னை கூப்பிட்டால் உடனே நான் வந்து விடுவேன். பிரச்சனை என்று வந்துவிட்டால் நீ ஏன் மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறாய்? இந்த சாயப்பா மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திருந்தால் உன்னை வானுயர வானுயர உயர்த்துவேன். நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு செல். பணிந்து போக கற்றுக்கொள், தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலைப்படுவதால் பயன் ஒன்றும் இல்லையே. அதில் ஒன்றும் பயன் கிடையாது. நன்மையை செய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விட்டால் நான் எப்போதும் உன்னை பாதுகாப்பேன். சரியான வழியில் செல். அதே போலத்தான் உனக்கு வரும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் சின்ன சின்ன பிரச்சனைகளாக மாற்றி வீசி எறிந்து விடுவேன். ஆனால் அதற்கு என்ன வேண்டும் தெரியுமா? என் மீது முழு நம்பிக்கை மட்டும் வைத்திருந்தால் போதும். என்னுடைய சக்தி அனைத்தும் உன்னை மகிழ்விக்க மட்டுமே பயன்படுத்துவேன். உன் மீது உள்ள சுமையை முற்றிலும் நான் இறக்கி வைப்பேன். உன்னுடைய வேண்டுதல் காலதாமதப்படவில்லை, அதை சரி வர நிறைவேற்றவே காலதாமதம் செய்கிறேன். நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். அதற்கு சிறந்த மருந்து ஒன்றை தரப்போகிறேன். என்னுடைய உதியானது நீ அதனை எடுத்து நெற்றியில் பூசும்போது நீ அதனை எந்த பிரச்சனையானாலும் மனதில் நினைத்து கொண்டு அந்த உதியை பூசும்போது உனக்கான எல்லாவற்றையும் நிறைவேற்ற தொடங்கி விடுவேன்.
ஆனால் எப்படி தெரியுமா? முழு நம்பிக்கையுடன் உதியை பூசிக்கொள்ள வேண்டும். நீ என்னை கைவிட்டுறாதீங்க சாயப்பா என்று கேட்கிறாய். நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கும் என்று உனக்கு தெரியும் தானே? நான் சொல்வதை கேட்டுவிட்டு ஓம் சாயி சாயி என்று என் நாமத்தை கூறி வணங்கு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நிச்சயமாக உன்னை அழ வைத்தவர்கள் முன்பு நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன் இந்த சாயப்பா உன்னை வாழ வைப்பேன், கவலைப்படாதே. நீ முகம் மலரும் ஒரு சிறு புன்முறுவலுக்கு இந்த உலகத்தையே மாத்திர சக்தி உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கு நான் தருவேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையின் புன்னகைக்கும் நம்பிக்கைக்கும் அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. நீ எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு தானம் கொடுத்தாலும் நீ மற்றவர்களுக்கு காட்ட வேண்டியது என்ன தெரியுமா? நிதானம் மட்டும்தான். உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட எவ்வளவு நிதானமாக இருக்கிறான் என்று அதை பொறுத்துதான் உன்னை சுற்றி உள்ளவர்களோட அன்பு உனக்கு எப்போதுமே கிடைக்கும். எப்போதுமே மற்றவர்களை பற்றி நீ தெரிஞ்சுக்கவும் விரும்ப வேண்டாம். அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எங்கே போகிறார்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று மற்றவர்களை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். ஏனென்றால் இந்த இரண்டுமே உன்னுடைய நிம்மதியை அழித்துவிடும். புரிகிறதா? இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்காக நான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு பொழுது இன்னைக்கு நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது. பல நல்ல செய்திகளை உனக்கு அள்ளி தந்திருக்கிறேன். பல மகிழ்ச்சியான செய்திகளும் சுப மங்களகரமான செய்திகளும் உனக்கு நான் கூறியிருக்கிறேன். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.